அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 8 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை இது. முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் சேர்ந்தால் ஒரு கடற்கரை ஊர் வரும். நாகை. முதல் எழுத்தும் இரண்டாம் எழுத்தும் சேர்ந்தால் நீ என்ற வார்த்தைக்கு எதிர்ச்சொல் வரும். நான். மூன்றாம் எழுத்தும் நான்காம் எழுத்தும் சேர்ந்தால் நேரத்தை குறிக்கும் சொல் வரும். மணி. ஆறாவது மற்றும் ஏழாவது எழுத்துக்கள் சேர்ந்தால் ஒரு வகை சிரிப்பு வரும். கடி. ஏழாவது எழுத்தும் ஐந்தாவது எழுத்தும் சேர்ந்தால் கடிகார ஒலி கேட்கும். டிக். விடை நான் மணி கடிகை. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: இது என் குலாசாரம், இது என் வயிற்றாசாரம். இந்த பழமொழிக்கு பின்னே ஒரு கதை உண்டு. குயவர்கள் என்றும் வைஷ்ணவர்களாய் இருந்தது இல்லை. ஆயினும் ஒரு சமயம் ஸ்ரீரங்கத்தில் இருந்த வைஷ்ணவர்கள் அங்கிருந்த குயவர்களை நெற்றியில் நாமம் தரிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். இல்லாவிட்டால் அவர்கள் செய்யும் பானைகளை கோவிலுக்கு வாங்க முடியாது என்றனர். இந்த கஷ்டத்தை நீக்க ஒரு புத்திசாலி குயவன் தன் நெற்றியில் திருநீரும் வயிற்றில் பெரிய நாமமும் அணிந்தான். வைஷ்ணவர்கள் அவனை கடிந்தபோது, இது என் குலாசாரம், இது என் வயிற்றாசாரம் என்று சொன்னானாம். சில நேரங்களில் வேறு வழி இல்லாமல் சில விஷயங்களை நாம் செய்ய நேரும். என்ன செய்வது, வேறு வழி இல்லையே என்று சொல்வோம்தானே. அதுதான் இந்த பழமொழிக்கு உதாரணம். இது என் குலாசாரம், இது என் வயிற்றாசாரம் என்னும் பழமொழி. இன்றைய தகவல் பார்க்கலாமா? மனிதன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவனுடைய உயரம் 8 மில்லிமீட்டர் அதிகரிக்கும். தூங்கி எழுந்த பிறகு மீண்டும் பழைய உயரமே இருப்பார். இதற்கு காரணம் மனிதன் உட்காரும்போது அல்லது நிற்கும்போது புவி ஈர்ப்பு விசையின் காரணமாக எலும்புகளின் மீது ஏற்படும் அழுத்தமாகும். இன்றைய விடுகதை: 7 எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டுபிடியுங்கள். முதல் எழுத்தும் கடைசி 2 எழுத்துக்களும் சேர்ந்தால் விலை உயர்ந்த புடவை ஒன்று கிடைக்கும். கடைசி 3 எழுத்துக்கள் ஒரு வகை விளையாட்டை குறிக்கும். கோபத்தில் அருவருப்பில் சொல்லும் ஒரு வார்த்தை 4வது மற்றும் 5வது எழுத்துக்களில் இருக்கிறது. முதல் 3 எழுத்துக்களில் பிரயாணத்தை குறிக்கும் சொல் இருக்கிறது. தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.